தமிழ்நாடு முழுக்க சலவை தொழிலாளர்கள் அனைத்து இந்திய அண்ணா திமுகவுக்குத்தான் ஆதரவாக இருக்கிறார்கள், ரெட்டலைக்குத்தான் ஓட்டு போடுவோம் என்று தீர்மானத்தோடு இருக்கின்றார்கள். 7.5% இடஒதுக்கீட்டின் வாயிலாக அரசாணை வெளியிட்டு அரசு பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்களுக்கு மருத்துவக் கல்லூரியுடைய கனவுகளை நனவாக்கி அவர்களை மருத்துவக் கல்லூரியில் படித்து டாக்டராக வருவதற்கு வாய்ப்பு கொடுத்து அரசாணை வெளியிட்ட முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடியார்.
எடப்பாடி பழனிசாமியை வந்து ஸ்டாலின் விமர்சிச்சிருக்காரு. 2019 வந்து ஒரு வெற்றியை கூட எந்த வட்டமும் வெற்றி பெற மாட்டாரு அப்படின்ற மாதிரி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அதாவது அரசியல் வந்து நடந்த முடிந்த அரசியலில் பார்த்தால் ஒவ்வொரு நேரங்களிலும் திமுகவும் படுதோல்வி அடைந்திருக்கிறது. ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் திமுக டெபாசிட் இழந்தது. டெபாசிட் இழந்த கட்சியே ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அண்ணா திமுக 32 ஆண்டுகள் அண்ணா திமுக தமிழகத்தை ஆண்ட கட்சி மீண்டும் ஆளும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவார். இதுதான் எனது பதில்.
விஜய் வந்து இதை தனித்து நின்று நாங்க ஜெயிப்போம் அப்படின்றாரு. எந்த கூட்டணி வேணாலும் பரவாயில்ல, தனித்து நின்று நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு விஜய்.
ஒரு மனிதனுக்கு 5 விரல்கள் உழைக்கின்றவனுக்கு தேவை, ஆறாவது விரல் தேவையில்லை. தமிழ்நாட்டுக்கு ஆறாவது விரலாகத்தான் அது பார்க்கப்படுமே ஒழிய தேர்தல் களத்திலே அண்ணா திமுக அண்ணா திமுக கூட்டணி, திமுக திமுக கூட்டணி இதுதான் நிற்குமே ஒழிய தேர்தல் அறிவித்தவுடன் மற்ற கட்சிகள் எல்லாம் கரைந்து போகும், காணாமல் போகும்.